வணக்கம். ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாது, அந்த மாதிரியான சம்பவத்தை ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அறிக்கையில பார்த்தேன். தமிழ்நாடு அளவுல மிக சிறந்த ஊராட்சி திருப்பத்தூர் மாவட்டம் ஜோலார்பேட்டை சட்டமன்றம் நாட்றம்பள்ளி ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஊராட்சின்ற அறிக்கை வந்திருக்கு. அந்த அறிக்கையை பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஒரு உண்மை புரிஞ்சது. எங்க ஊர்ல இவ்வளவு நாள் நாங்க பிரச்சனையா நினைச்சுக்கிட்டு இருந்ததெல்லாம் பிரச்சனையே கிடையாது அப்படின்றது புரிஞ்சது. சாலை பிரச்சனை, குடிநீர் பிரச்சனை, கல்விக்கூடங்கள் பிரச்சனை, கழிப்பிட பிரச்சனை, போக்குவரத்து பிரச்சனை, இதெல்லாம் ஒரு பிரச்சனையே இல்ல, நம்ம வாழ்றது ஒரு சொர்க்க பூமி அப்படின்றத உணர்த்துறதுக்காக தான் இந்த மாதிரியான அறிக்கைகள் கொடுக்கிறார் நம்மளுடைய முதல்வர்னு நினைக்கிறேன். ஏன் நான் அப்படி சொல்றேன்னா, இந்த ஊராட்சி மிக சிறந்த ஊராட்சின்ற போது அவருக்கு வாழ்த்துக்கள். அவர் எந்த அளவுக்கு சிறப்பா நம்முடைய மாநில அரசாங்கத்துக்கிட்ட இருந்து நிதி உதவிகளை வாங்கி மக்களுக்கு தேவையான சேவைகளை செஞ்சிருக்காருன்றது நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆனா அதோட செயல்பாடுகளை முன்னுதாரணமா கொண்டு நம்ம பார்த்தோம்னா, தமிழகத்தில் இருக்கக்கூடிய மற்ற ஊராட்சிகள்ல மக்கள் என்ன மாதிரியான இன்னல்களை சந்திப்பாங்கன்றது நமக்கு புரியுது. இரண்டு நாட்களுக்கு முன்னாடி கூடுதலா ஒரு அறிக்கையும் வந்தது. இந்திய அளவுல மிக சிறந்த மாநிலமா தமிழகம் இருக்கிறதா நம்முடைய முதல்வர் ஒரு அறிக்கையை கொடுத்தாரு. இந்த ரெண்டு சம்பவங்களும் நம்ம பொருத்தி பார்த்தோம்னா நமக்கு ஒரு உண்மை புரியும். என்னன்னா, வளர்ந்த மாதிரி ஒரு மாயையை உருவாக்குறதுக்காக புள்ளி விவரங்களை வளர்த்து எடுத்திருக்காங்கன்றதுதான் உண்மை. இந்த புள்ளி விவரங்கள்ல எல்லா தரவுகளையுமே மிக உயர்வா காட்டியிருக்காங்கன்றதுதான் நமக்கு புரியுது. ஏன்னா நம்முடைய அனுபவத்துல நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள்ல இருந்து நம்ம புரிஞ்சுக்கிறோம் எவ்வளவு பாதிப்புகள் இருக்குது, மக்கள் எவ்வளவு இன்னலுக்கு உள்ளாகிறாங்கன்றது நமக்கு புரியுது. ஆனாலும் ஏட்டு அளவுல புள்ளி விவரத்தின் அடிப்படையில நம்முடைய மாநிலம் வளர்ந்ததாகவும் பஞ்சாயத்துகள் மிக சிறந்த வளர்ச்சியை கொண்டுள்ளதாகவும் நமக்கு அறிக்கைகளை கொடுத்து திருப்திப்படுத்த நினைக்கிறாங்க. இந்த அறிக்கைகள் மூலயமா நம்முடைய சாலை சீர்பற்றுமா, மக்கள் இன்னலுக்கு ஆளாகாம போக்குவரத்தை பயன்படுத்த முடியுமா, கல்விக்கூடங்கள் சிறப்பான முறையில மாறிடுமா, பொது கழிப்பிடங்கள் சுகாதாரமாகவும் அல்லது இல்லாத இடங்களில் கட்டக்கூடியதான சூழ்நிலையை உருவாகிருமா, இந்த மாதிரியான சூழ்நிலைகள் வெறும் அறிக்கையில மட்டும் நடந்திருக்குது, களத்துல எதுவுமே இல்லைன்றது ஒரு சாமானிய மக்களா, பாதிப்புக்குள்ளான மக்களா நம்ம உணர முடியுது. அப்போ ஏட்டில் இருக்கக்கூடிய எந்த சுரக்காயும் நம்ம பயன்படுத்த முடியாதுன்றத நம்முடைய அரசாங்கத்துக்கு நம்ம எப்படி தெரியப்படுத்துறது? இதனாலதான் ஏட்டு சுரக்காய் கறிக்கு உதவாதுன்ற பழமொழிய பல ஆண்டுகளுக்கு முன்னாடியே சொல்லி வச்சிருக்காங்க. அதை உணர்ந்து மக்கள் புரிந்து கொண்டு இந்த ஏட்டு சுரக்காயை உண்மையான சுரக்காயாக மாற்ற வேண்டியது மக்களாகிய நம்முடைய கடமை. நன்றி.